மொய்கின்ற பொன்னிற போ மாதவன் மார்பீரில் வாசம் புரிந்தங்கு பொரிந்தங்குமை சிலிர்பேற்றும் விழிகள் மரகத தபால மலர் முட்டுகளை மொய்கின்ற பொன்னிற போ மாதவன் மார்பிலில் வாசம் புரிந்தங்கு பேற்றும் விழிகள் பரவும் பல்வடிவத்தின் வளமாகிடும் திருமகளின் அழகு விழிகள் பறிவோடு அந்த இரு விழிகளின் கடை நோக்கு மங்களமென கருகவே வெளிவந்து உலவிடும் பெண் வந்து நீலமா முகில் வண்ணம் திருமுகம் காண்கின்ற ஆசையால் மேல் சுழன்று கோலம் கண்டு உடன் நாடமேற மீண்டும் கீழ் வந்து மேல் சென்றிடும் அலைமகள் கண் வரிசையன் வாழ்வி செல்வமெல்லாம் தருகவே கனகமழை பொழிகின்ற காருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே சற்று விழிகளை மூடிய முகுந்தனை காணும் விழிகள் ஆனந்தம் தந்தபடி இமை சிறிதும் அசையாது இனிமையை பார்க்கும் விழிகள் சாயலை தன் ஏற்கும் விழிகள் பள்ளி கொள்ளும் பரமனின் மனைவியாம் திருமகளின் பாதி மூடும் விழிகள் செல்வ சுகம் யாவும் அருள் எந்த கடை பார்வை நாரணனின் கௌஸ்துப மார்பினில் வாழ்கின்றதோ எந்த கடை பார்வை இந்திரனின் நீலமணி சரமாய்வு நிகழ்கின்றதோ கடை பார்வை சுந்தர திருமாலி தேவைகளை கருகின்ற அந்த கடை பார்வை வீசிடும் கமல மகள் மங்களவெனக்கருகவே கனகமழை பொழிகின்ற கருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துளிகேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே மேகமாய் காருண்டு காட்சி தரும் விஷ்ணுவின் திருமாவில் நிலை கொண்டு ஒளிர்கின்ற மின்னலாகி அகில உலகுக்கும் தாயுமாகி பார்கவ குலத்திலில் அவதரித்து பூஜை செய்வதற்குரியதாகி பரிவளிக்கும் வடிவம் எது போவது என்னை மங்களம் பொழியட்டுமே அசுரரை மாய்த்த திருமாலி நெஞ்சு மன்மதன் சென்ற மரபழி செய்தவை அந்த கடல் குமரி திருவின் பார்வை பேந்திடும் அந்த கடை கண் பார்வை என்னையும் அருளட்டும் கனக மழை பொழிகின்ற கருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்ன துரி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருளவே உலகும் வாய்ப்பையும் இந்திர பதவியையும் வேடிக்கையாய் கொடுக்கும் முரனை வெற்றி கொண்ட விஷ்ணுவிற்கு பெரும் ஆனந்தம் தந்து நிற்கும் நீலோப்பல மலரின் உட்புற பகுதி ஒரு நளினமாய் தோன்றி நிற்கும் நிலமகளின் கடை நோக்கில் ஒரு பாதி என் மீது கணமேனும் பொழியட்டுமே மரிதருக்கும் செய்கின்ற தகுதியரு பார்வை சொர்க்கத்தை தருகின்றதோ அந்த கருணை பார்வை கொண்டவள் தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் அன்னையாம் ஸ்ரீ மகாலட்சுமியின் திருநோக்கு தேவைகளை அருளட்டுமே கனக வழ பொ கருண்யம மேகமே லக்ஷ்மியேவம் தருளவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே நன்மைதர கூட்டியே வந்து நிற்கும் திருமகளின் விழி என்னும் தயை கொண்ட நீருண்ட கரிய மாவண்ண மேகம் ஏழ்மையால் துயருற்று வாழ்கின்ற சாதக குஞ்சுகளம் எங்களுக்கு செல்வ மழை பெய்து பெரும் பாவம் வறுமை நீக்கி வளமெல்லாம் அருளட்டுமே காத்து முடிப்பதை விளையாட்டன செய்பவள் மூவுலகம் ஆடும் நாராயணனின் நாயகியை போற்றி போற்றி கனகமழை பொழிகின்ற காருண்யமேகமே லக்ஷ்மி ஏ வந்தருகவே கனகதாரை என் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே நல்ல பல செயலுக்கு ஏற்றபடி பயன் தரும் வேத வடிவி போற்றி நளினமிகு அழகிய குணங்களின் உறைவிடமிரதி தேவி போற்றி போற்றி சக்தி எனி தாமரையில் அமரும் மலர் மகளை போற்றி எங்கும் பிணங்கிடும் துணையை போற்றி செங்கமல மலர் போன்ற சிங்கார முகம் கொண்ட திருமகளை போற்றி போ போற்றி போற்ற சந்திரத்தேவனுடன் முதத்தினுடன் பிறந்தவளை போற்றி போற்றி நந்த கோவிந்த நாராயணனின் நாயகிய நிலமகளை போற்றி போற்றி கனகமழை பொழிகின்ற காருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே தாமரையை செந்தளிற்கரமேந்தும் செருவே போற்றி போற்றி கரணி மண்டலம் முழுதும் அரசாட்சி செய்கின்ற நாயகிய போற்றி போற்றி தேவாதி தேவத்து ஆதி முதல் தயை புரியும் செல்வமே போற்றி போற்றி சாங்கமென்னும் என்னும் வில்லை ஏந்திடும் ராமனின் இல்லறமே போற்றி போற்றி பிருகுமுனியின் புதல்வியாய் அவதாரம் செய்தவளே தேவியே போற்றி போற்றி திருமாலின் வள மார்பில் நிறைவாக உறைபவளே திருமகளே போற்றி போற்றி கமலமென்னும் மலரில் ஆலயம் கொண்டவளே லக்ஷ்மியே போற்றி போற்றி காலடிகள் மூன்றினால் உலகினை அழந்த தாமோதரனின் துணையை போற்றி கனகமழை பொழிகின்ற மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துகி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே ஒளி சுடரும் காந்தியும் தாமரை விழிகளும் கொண்டவளை போற்றி போற்றி உலகம் அனைத்தையும் இயக்கிடும் மங்கள நாயகிய போற்றி போற்றி அமரருடன் அனைவரும் அடிப்பணிந்தே தொழும் அலைபகளை போற்றி போற்றி நந்த கோபால் குமர நந்த கோபாலனின் நாயகியை போற்றி போற்றி செல்வங்கள் தருபவளை ஐம்புலனும் ஆனந்தம் பெற்றிடச் செய்யும் தாயே பதவிகள் அரியாசனங்களை தருகின்ற கமல நயனீ பல்லல் வினைகளை போக்குபவளே எங்கள் அஞ்ஞானம் நீக்குபவளே செல்வியே தொழுகிறேன் உன்னையே அன்னையே என்னையே என்றும் காப்பாய் கனக மழை பொழிகின்ற மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே டியு பொ துணை நின்று செல்வங்கையாவற்றையும் முழுதாக பொழிகின்ற திருநோக்கு எவருடைய கடைக்கண்ணின் கருணை நோக்கு அந்த கருணை நோக்கு மனம் மனவாழ் திருமகளே உனது நோக்கு சொல்லும் துதி செய்து புகழ்கிறேன் பத்மமலரில் வாழும் பத்மினி பத்மத்தை கையேந்தும் பதுமனிதியே புத்தொழி வீசும் பெண் ஆடை மணமாலையுடன் ஒழுகின்ற செல்வச் சுடரே ஹரிநாதனின் பிராணநாயகிய நெஞ்சமெல்லாம் அறிந்தோய் ஜகமூவினுக்கும் பெரும் ஐஸ்வர்யம் தருபவளை என்னிடம் கருணை காட்டு கனகமழை பொழிகின்ற காருயமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே தேவதை நதியின் தெளிவான தூயனன் நீரினை பொக்குடத்தில் திசைகளில் மதையானைகள் ஏந்தி நீராட்ட திகழ் தெய்வ அழகே கடல பெற்ற பெண்ணே உலகம் யாவிற்குமே அன்னையே தரணிகளின் தலைவனாம் திருமாலின் மனைவியே காலை உனை துதி செய்கிறேன் கண்ணனின் ஆனந்த காதலினி ஐஸ்வர்யம் இல்லாமல் ஏழ்மையில் உழல்வதில் முதல்வனாய் நிற்பவன் அருள் வெள்ளமலை மலை மோதும் உங்கடை கண்களின் பார்வைக்கு ஏங்கி நிற்கும் அடியனை முந்தையை உண்மையாய் தேடிடும் என்னை நீ காண வேண்டும் கனக மழை பொழிகின்ற கருண்யமேகமே லக்ஷ்மியே கனக தாரை என்னும் துகிகேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே அவள் மோபுலகினுக்கும் தாயா மோகன லக்ஷ்மியை மேற் துதிகளால் நிதம் புகழும் மனிதவரும் சான்றோர்கள் போற்றிடும் அறிவாளி ஆகிறார் செல்வம் எல்லாம் பெறுகிறார் ஜகமிதில் மேம்பட்ட குணம் கைவர भग्यं पलम् भ्यं पल